இப்போ நமக்கு திருத்தந்தை 14ஆம் லியோ நம்ம புதிய திருத்தந்தையாக கிடைத்துள்ளார். அவர் ஏன் லியோ என்ற பெயரை எடுத்தார் தெரியுமா? நாம் அனைவரும் அறிய வேண்டிய ஒரு செய்தி. திருத்தந்தை, இதன் முன்னால் திருத்தந்தை பிரான்சிஸ், இவர் பிரான்சிஸ், இரண்டாம் பிரான்சிஸ் என்று எடுத்திருக்கலாம். ஏனென்றால் திருத்தந்தை பிரான்சிஸ் எவ்வளவோ நல்ல காரியங்களை இந்த திரு அவையில் நிறைவேற்றி இருக்கிறார். எல்லோரும் நினைத்தது இனிவரும் தன் திருத்தந்தை இரண்டாம் பிரான்சிஸ் என்று அழைக்கப்படுவார். ஆனால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் ஒரு அமெரிக்கன், பெரு என்ற இடத்தில் பணிபுரிந்த ஒரு கார்டினல். அவர் என்ன பெயர் எடுக்கிறார்? லியோ 14th, 14ஆம் லியோ. ஏன்? இவருக்கு முன்னால் உள்ள லியோ யார்? 13ஆம் லியோ. 13ஆம் லியோ தன்னுடைய அவர் திருத்தந்தையாக இருந்தபோது அங்கே நிறைய பிரச்சனைகள் திருச்சபையில், சமுதாயத்தில் ஏழை எளியோர் புறக்கணிக்கப்பட்டனர். தொழிலாளிகளுக்கு வேண்டுமான சம்பளம் கிடைக்காமல் இருந்தது. அவர்கள் எல்லோரும் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அப்போதுதான் லியோ 13th, 13ஆம் லியோ திருத்தந்தை ஒரு சுற்றுமடலை அனுப்புகிறார். ரேரும் நோவாரும், ஒரு சோசியல் என்சைக்ளிக்கல். அதன் வழியாக அவர் சொல்லுகிறார், ஏழை மக்களோடு நாம் இருக்க வேண்டும், திருச்சபை அவர்களுக்குரியது, தொழிலாளர்களுக்கு அவருடைய மாண்பையும் அவருக்கு வேண்டியதையும் கொடுக்க வேண்டும் என்று அழுத்தமாக அந்த சோசியல் என்சைக்ளிக்கல் சுற்றுமடலில் அதை அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, 13ஆம் லியோ வத்திக்கான் அங்கே திருப்பலி ஆற்றிவிட்டு, நல்லா கேளுங்கள், கவனமாக கேளுங்கள். திருப்பலி ஆற்றின பிறகு அவர் திருப்பலி முடிந்து ஜெபித்து கொண்டிருக்கும் போது அங்கே அவருக்கு ஒரு காட்சி கிடைக்கிறது. என்ன காட்சி தெரியுமா? அவர் அங்கே பார்க்கிறார், இயேசுவோடு சாத்தான் பேசுவதை அவர் பார்க்கிறார். எப்படி யோபு புத்தகத்தில் நாம் வாசிக்கின்றோமோ, யோபு புத்தகத்தில் என்ன நடந்தது? சாத்தான் இறைவனிடம் சென்று என்ன சொல்கிறது? இறைவன் சாத்தானிடம் என்ன சொல்கிறார்? யோபை பார், அவன் எனக்கு சொந்தமானவன், என்னுடைய நண்பன், நான் சொல்வதை கேட்பவன், எனக்கு பிரியமுள்ளவன், அவன் எப்போதும் எனக்கு பிரமாணிக்கமாயிருக்கின்றான் என்று இறைவன் சொல்லுகிறார் பெருமையாக யோபை பற்றி. அப்போது சாத்தான் என்ன சொல்கிறது? அவன் நல்லா தான் இருப்பான், பெருமையாக இருப்பான், ஏனென்றால் நீர் அவருக்கு எல்லாம் கொடுத்துள்ளீர், அவனுக்கு இந்த உலகத்தில் ஒரு குறைவும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள், ஆசைகள் எல்லாம் அவனுக்கு இருக்கின்றன, உலகத்தில் உள்ள விருப்பங்கள் அவனுக்கு இருக்கின்றன, எனவே அவன் மகிழ்ச்சியோடு உம்மை போற்றுகிறான், உமக்கு பிரமாணிக்கமாக இருக்கிறான். நீ இந்த உலக பொருட்களையும் உலக செல்வங்களையும் அவனிடம் எடுத்தால் அவன் உன்னை பழித்து விடுவான் என்று அது சொல்லுகிறது. அப்போதுதான் இறைவன் அவரிடமிருந்து எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக எடுக்கிறார். ஆனால் கடைசியிலும் யோபு இறைவனுக்கு பிரமாணிக்கமாக இருந்தார். எனவே முதல் இருந்ததில் 100 மடங்குக்கு மேலாக அவனுக்கு எல்லாம் கொடுக்கப்படுகிறது. அதை நாம் யோப் கிரந்தில் வாசிக்கின்றோம். அதே போன்ற காட்சி திருத்தந்தை 13ஆம் லியோவுக்கு கிடைக்கின்றது. அந்த காட்சியில் என்ன நடக்குது தெரியுமா? அந்த காட்சியில் இயேசுவிடம் சாத்தான் கேட்கிறான், ஆண்டவரே, எனக்கு சமயம் கொடும், நான் உலக மக்களை எல்லாம் உம்மிடமிருந்து எடுத்து என்னுடையவர்கள் ஆக்கி விடுவேன் என்று. எனக்கு சமயம் கொடும், எனக்கு நேரம் தேவை. அப்போது இயேசு சொல்கிறார், அது உன்னால் முடியாத காரியம். அப்போது சாத்தான் சொல்கிறது, நீர் எனக்கு 100 ஆண்டுகள் கொடும், 100 ஆண்டுகளில் நான் உலகில் உள்ள உம்முடைய எல்லா மக்களையும் எனக்கு சொந்த மக்களாக்கி விடுவேன் என்று அது சவால் விடுகிறது. அந்த காட்சியை 13ஆம் லியோ காண்கிறார். அதை கண்டதும் அவர் மூர்ச்சை அடைகிறார், மயங்கி விழுகிறார். அவரால் அந்த காட்சியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் பயந்து விட்டார், மூர்ச்சை அடைந்து கீழே விழுகிறார். மக்கள் எல்லாம் நினைத்தார்கள், ஏதோ ஆகிவிட்டது திருத்தந்தைக்கு. அவர்கள் பயந்து போனார்கள். அந்த காட்சி அவ்வளவு கொடூரமான காட்சியாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் 13ஆம் லியோ மூர்ச்சையிலிருந்து தெளிந்து அவர் அந்த காட்சியை உடனே உணர்ந்து தன்னுடைய அறைக்கு சென்று டேபிளில் உட்கார்ந்து அவர் ஒரு ஜெபத்தை எழுதுகிறார். புனித மிக்கேல் அதிதூதருக்கு ஒரு ஜெபம் எழுதுகிறார். ஏனென்றால் சாத்தான் நேரம் எடுத்துவிட்டது, சமயம் எடுத்துவிட்டது உலக மக்களை தனதாக்கிக் கொள்ள. எனவே அவர் மிக்கேல் அதிதூதரிடம் ஜெபிக்கிறார். அந்த சாத்தானை அடியோடு அடிப்பதற்காக, சாத்தானிடமிருந்து நமக்கு வெற்றி கொள்வதற்காக மிக்கேல் அதிதூதரிடம் ஜெபிக்க ஒரு ஜெபத்தை எழுதுகிறார். அதன் பிறகு அந்த நேரத்திலிருந்து எல்லா ஆலயங்களிலும், உலகத்தில் உள்ள எல்லா ஆலயங்களிலும் திருப்பலிக்கு பிறகு புனித மிக்கேல் அதிதூதருடைய ஜெபத்தை சொல்ல வேண்டும் என்ற கட்டளை இடப்பட்டது. அந்த காலத்தில் திருத்தந்தை 13ஆம் லியோ திருத்தந்தையினுடைய காலத்தில் ஒவ்வொரு திருப்பலிக்கு பிறகும் ஒவ்வொரு ஆலயத்திலும் புனித மிக்கேல் அதிதூதருக்கு ஜெபம் செய்யப்பட்டது. அதோடு சேர்ந்து Salve Regina, Hail Holy Queen, அந்த ஜெபம் தமிழில் என்ன சொல்லுவாங்களா? மிகவும் இரக்கமுள்ள தாயே, அந்த ஜெபம், இந்த ரெண்டு ஜெபங்களும் மிக்கேல் அதிதூதருக்கும் மிகவும் இரக்கமுள்ள தாயே, அந்த ரெண்டு ஜெபங்களும் ஒவ்வொரு ஆலயத்திலும் சொல்லப்பட்டது. கால அளவில் அதன் பிறகு இதை மறந்து விட்டார்கள். இனி வந்த திருத்தந்தைகள் இதை உணர முடியாமல் அந்த ஜெபத்தை விட்டு விட்டார்கள். ஆனால் நிறைய பேர் இதை இப்பவும் செய்கிறாங்க. நான் ஒரு சுற்றுமடல் அனுப்புவேன், நம்முடைய உயர்மறை மாவட்டத்தில் திருப்பலிக்கு பிறகு இந்த ஜெபத்தை செய்ய வேண்டும் என்று. அந்த சாத்தான் என்ன கேட்டது? எனக்கு 100 வருடம் தேவை. இப்போது 100 வருடம் முடிய போகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 100 வருடங்கள் முடிய போகிறது. நாம் இந்த உலகத்தில் பார்க்கிறோம் சாத்தானின் சோதனைகளை. எப்படி சாத்தான் நம்மை சோதிக்கிறது, எப்படி மக்கள் திருச்சபைக்கு எதிராக வருகின்றார்கள், சில சிறிய காரியங்களை ஏற்றுக்கொண்டு. இதெல்லாம் சாத்தானின் சோதனை. எப்படி மக்கள் இந்த ஊடகத்தின் வழியாக இறைவனுக்கும் திருப்பலிக்கும் கவனம் செலுத்தாமல் அந்த ஊடகத்திலே நுழைந்திருக்கின்றார்கள். இது சாத்தானின் சோதனை. எப்படி மக்களுடைய மனங்களையும் உள்ளங்களையும் சாத்தான் பிற காரியங்களிலும் பிற செயல்களிலும் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றான். நாம் அதற்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றோம். இது சாத்தானின் வேலை. இன்று சாத்தான் அதை தீவிரமாக செய்து கொண்டிருக்கின்றான். ஏனென்றால் அவனுடைய நேரம் முடிய போகிறது. அந்த நேரத்தில் நமக்கு புதிதாக கிடைத்த திருத்தந்தை பிரான்சிஸ் செகண்ட் என்ற பெயரை எடுக்காமல் லியோ 14 என்ற பெயரை எடுத்ததும் ஒரு அறிகுறி நமக்கு. லியோ 13, லியோ அவர் சொன்னதையெல்லாம் இப்போது அவர் திரும்பி கொண்டு வந்து மனிதர்களை மீட்பதற்காக அவரை இறைவன் தேர்ந்தெடுக்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் நேற்றுதான் இதையெல்லாம் பற்றி எழுதி திருத்தந்தைக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கின்றேன்.
திருத்தந்தைக்கு இந்த கடிதத்தை நான் அனுப்பியிருக்கின்றேன். திருத்தந்தை அவர்களே, அவரிடம் ஒரு வேண்டுகோள். இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கின்றோம். இறைவன் உம்மை தேர்ந்தெடுத்து உமக்கு இந்த தூய ஆவியாரால் தூண்டப்பட்டு நீர் லியோ என்ற பெயரை எடுத்திருக்கின்றீர். எனவே உலகத்தில் உள்ள எல்லா இறை மக்களுக்கும் நீர் ஒரு எச்சரிப்பு கொடுக்க வேண்டும். அவர்கள் இந்த பக்தியில் ஈடுபட வேண்டும். இன்னும் திருத்தந்தை 13ஆம் திருத்தந்தையிடம் Saint Elena Guevara, Holy Spirit Sisters சபையை ஏற்படுத்திய ஃபவுண்டரஸ் அவள் செயின்ட் எலேனா குவேரா. அவள் 12 கடிதங்கள் 13ஆம் லியோவுக்கு எழுதியிருக்கிறாள். என்ன அந்த கடிதத்தின் முக்கியம் என்ன? அன்பு திருத்தந்தையே, உலகம், திருச்சபை உலக அளவில் சென்று கொண்டிருக்கின்றது. திருச்சபை இறைவன் மீதுள்ள பக்தியை இழந்திருக்கின்றது. திருச்சபை உலகை சார்ந்ததாக மாறிக்கொண்டிருக்கின்றது. திருச்சபையில் தூய ஆவியாரின் வல்லமை தேவைப்படுகிறது. எனவே அன்பார்ந்த திருத்தந்தையே, நீர் திருச்சபையில் இன்னும் பெந்தகோஸ்ட் நொவேனாவை கொண்டு வர வேண்டும் என்று 12 கடிதங்கள் திருத்தந்தைக்கு அவள் எழுதுகிறாள். அசென்ஷன், இயேசுவின் விண்ணேற்பம், விண்ணேற்பத்திலிருந்து பெந்தகோஸ்ட் திருவிழா வரை அது ஒரு பெந்தகோஸ்ட் நொவீனா ஒவ்வொரு கிறிஸ்தவனும் செய்ய வேண்டும். பெந்தகோஸ்டுக்காக ஜெபிக்க வேண்டும். புதிதாக தூய ஆவியார் நம்மேல் இறங்கி வந்து நம் அனைவரையும் தன்னுடைய வல்லமையால் ஆட்கொள்ள வேண்டும். அப்போது சாத்தானுக்கு நம்மேல் ஒரு ஆதிக்கம் கிடையாது என்ற முறையில் அந்த பெந்தகோஸ்ட் நொவேனாவை செய்ய அந்த பெண்மணி, அது பிறகுதான் அவ செயின்ட் ஆனா, எலேனா குவேரா திருத்தந்தைக்கு கடிதம் எழுதி, திருத்தந்தை அதை உணர்ந்து அவர் ஒரு சுற்றுமடல் எழுதுகிறார். அந்த சுற்றுமடல் வழியா மாக்சிமம் இல்லூத் மூனுஸ் அப்படிப்பட்ட ஒரு சுற்றுமடலை எழுதி அதில் எல்லோரும் பெந்தகோஸ்ட் நொவேனா செய்ய வேண்டும், தூய ஆவியார் பற்றி அவர்கள் ஜெபிக்க வேண்டும் என்றெல்லாம் எழுதியுள்ளார். அதன் பிறகு மக்கள் அதை ஜெபிக்கத் தொடங்கினார்கள். அப்படிப்பட்ட திருத்தந்தைக்கு ஃபாலோவராக 14ஆம் லியோ வருகின்றார். எனவே நாம் இந்த கருத்துக்களில் கவனம் செலுத்தி அந்த சாத்தானின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக மாறி புனித மிக்கேல் அதிதூதர், சாத்தானை முறியடித்தவர், அவரிடம் ஜெபித்து, அன்னை மரியாள் பல இடங்களில் காட்சியளித்து நம் அனைவரையும் எச்சரிக்கின்றாள். பாத்திமாவில் அவள் என்ன சொன்னார் அந்த பிள்ளைகளிடம்? ஜெபமாலை, தினமும் ஜெபமாலை செய்யுங்கள், இயேசு சொல்வதை செய்யுங்கள், நற்செய்திக்கு கீழ்ப்படியுங்கள் என்று வேண்டுகோள் கொடுத்துள்ளார். தபம் செய்யுங்கள், ஜெபம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாள் நமக்கு வேண்டுகோள் கொடுக்கிறாள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இதையெல்லாம் நினைத்து நம்முடைய பக்தியை நாம் திரும்ப கொண்டு வந்து பக்தியோடு அந்த இறைவனோடு ஒன்றிணைக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும்.